வணக்கம். நம்ம எல்லாருக்கும் இது நடக்கும் இல்லையா? செய்ய வேண்டியது என்னன்னு நல்லா தெரியும். ஆனா சில சமயம் ஒரு மாதிரி பயம், இல்லனா தயக்கம், ஏன் சம்டைம்ஸ் சும்மா சோம்பேறித்தனத்தால கூட அப்படியே உட்கார்ந்துடுவோம். இந்த மாதிரி தயக்கத்தை சட்டுன்னு உடைச்சிட்டு வேலையில இறங்குறதுக்கு ஒரு சிம்பிளான டெக்னிக் பத்தி தான் உங்ககிட்ட இருக்க ஆதாரங்கள் இன்னைக்கு பேசுது. அதுதான் ஃபைவ் வினாடி விதி. கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? இது ரொம்ப சிம்பிளா தோணினாலும் இது எப்படி வேலை செய்யுது, ஏன் இது முக்கியம்னு உங்க ஆதாரங்கள் சொல்றத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல இந்த விதி என்ன சொல்லுது? ரொம்ப ரொம்ப நேரடியானது. ஒரு விஷயத்த செய்யணும்னு உங்க மனசுல ஒரு எண்ணம், ஒரு உந்துதல் வருதா, வந்த அடுத்த செகண்டே மனசுக்குள்ள five four three two ஒன்னு தலைகீரா எண்ணுங்க. ஒன்னு சொன்னதும் யோசிக்கவே கூடாது. உடனே உங்க உடம்பு அசைங்க, அந்த வேலைய செய்ய ஆரம்பிச்சிடுங்க. எதுவா வேணா இருக்கலாம், எழுந்து நிக்கிறதா இருக்கலாம், போன் பண்றதா இருக்கலாம். ஆமா, இதுல ஒரு முக்கியமான உளவியல் பாயிண்ட் இருக்கு. நம்மள பல பேர் என்ன நினைப்போனா, ஒரு வேலைய செய்ய ஒரு ஃபீல் வரணும், ஒரு மூட் வரணும்னு காத்திருப்போம். ஆனா உங்க ஆதாரங்கள் சொல்ற மாதிரி அது ஒரு பெரிய பொறி. ஏன்னா நம்ம உணர்ச்சிகள் இருக்கு இல்லையா, குறிப்பா பயம், சந்தேகம், கவலை, இதுக்கெல்லாம் காரணமான நம்ம மூளையோட அமிக்டாலா பகுதி வந்து நம்ம நீண்ட கால இலக்குகளோட எப்பவுமே ஒத்து போகாது. அது உடனடி பாதுகாப்பு, சௌகரியம் இததான் பாக்கும். அதனாலதான் எனக்கு இத செய்ய பிடிக்குதா இல்ல எனக்கு இத செய்ய தோணுதா அப்படின்னு கேக்குறதுக்கு பதிலா நம்ம கேட்க வேண்டிய கேள்வி வேற.
என்ன கேள்வி அது?
இதை செய்வது எனக்கு நல்லதா, என் பெரிய இலக்குக்கு இது உதவுமா அப்படின்னு கேட்கணும். நம்ம உணர்ச்சிகளை வச்சு நம்ம செயல்களை முடிவு பண்ணக்கூடாதுங்கிறது தான் முக்கியம்.
கரெக்ட். அந்த சரியான மூட் வரும்னு காத்திருந்தா ம், பாதி நேரம் வராது, அப்புறம் வேலையும் நடக்காது. இதை வந்து நீங்க கெமிஸ்ட்ரியில சொல்ற ஆக்டிவேஷன் எனர்ஜி மாதிரி சொன்னீங்க இல்லையா?
ஆமா ஆமா. ஒரு வேதி வினைய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ஆற்றல் தேவைப்படும். அது கிடைச்சிட்டா வினை வேகமா நடக்கும்.
அதே மாதிரி தான் ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்கிறதும். முதல் அடி எடுத்து வைக்கிறதுதான் கஷ்டம். ஜிம்முக்கு போகணும்னு நினைச்சாலே போதும், உடனே நம்ம மனசு சொல்ற காரணங்கள்.
சொல்லுங்க பாப்போம்.
ஐயோ ரொம்ப டயர்டா இருக்கு, பசிக்குது, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்க்கலாம், இப்படி போயிட்டே இருக்கும்.
சரியா சொன்னீங்க. இந்த ஆரம்ப தடைய, அந்த சாக்கு போக்குகளை தாண்டறதுக்கு தான் இந்த அஞ்சு வினாடி விதி உதவுது.
சரி, ஆனா வெறும் அஞ்சே வினாடி பின்னாடி என்றதுனால எப்படி இந்த பெரிய தடை தாண்டுது? அதுக்கு பின்னால அறிவியல் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. நீங்க ஃபைவ்ல இருந்து ஒன் வரைக்கும் பின்னோக்கி எண்ணும்போது நீங்க உங்க கவனத்தை ஒருமுகப்படுத்துறீங்க. இது வந்து உங்க மூளையோட செயல்பாட்டுல ஒரு சின்ன ஆனா முக்கியமான மாற்றத்தை உண்டு பண்ணுது. அதாவது உங்க கட்டுப்பாட்டை அந்த உடனடி உணர்ச்சிகள், பயம், தயக்கத்தை கையாள்ற அமிக்டாலா பகுதியிலிருந்து கொஞ்சம் தள்ளி பகுத்தறிவு, திட்டமிடல், முடிவெடுத்தல் மாதிரி விஷயங்களை செய்யற முன்முளை புறணி ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்க்கு தற்காலிகமா மாத்துறீங்க.
ஓ அக்கியா, அந்த கவுண்டவுன் வந்து அந்த பயம் சொல்றத ஓவர்டேக் பண்ணி நம்மளோட யோசிக்கிற மூளைக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த தயக்கத்தோட சுழற்சியே இது உடைக்குது. நீங்க யோசிச்சு சாக்கு போக்கு சொல்றதுக்கு முன்னாடி செயல்ல இறங்கிடுறீங்க. இது உங்க கையில கட்டுப்பாடு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வையும் கொடுக்குது.
இது நல்லா இருக்கு. ஆனா சில சமயம் பயங்கரமா கவலை, பதட்டம் இருக்குமே. மீட்டிங்ல பேசணும், இல்ல எக்ஸாம் எழுதணும். அப்போ இந்த ஃபைவ் செகண்ட் போதுமா?
அதுக்கு உங்க ஆதாரங்கள்ல இன்னொரு நல்ல டெக்னிக் சொல்றாங்க, கவலை மறுசீரமைப்பு, அதாவது வரி ரீஃப்ரேம்.
அது என்னது?
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். நீங்க ரொம்ப பதட்டமா இருக்கும்போது உங்க உடம்புல என்ன நடக்கும்? ஹார்ட் பீட் அதிகமாகும், மூச்சு வேகமாகும், கொஞ்சம் வேர்க்கும் இல்லையா?
ஆமா.
நீங்க ரொம்ப உற்சாகமா எக்ஸைட்மெண்டா இருக்கும்போதும் கிட்டத்தட்ட இதே அறிகுறிகள் தான் இருக்கும். பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா கரெக்ட் தான்.
அப்போ நீங்க பதட்டமா உணரும் போது உங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க, இது பதட்டம் இல்ல, இது வந்து எக்ஸைட்மெண்ட், என் உடம்பு ஒரு சவாலுக்கு தயாராகுது அப்படின்னு. அந்த உணர்வை வேற மாதிரி லேபிள் பண்ணுங்க.
ஓ, அந்த உடல் உணர்வு அப்படியே ஏத்துக்கிட்டு அதை பாசிட்டிவா மாத்திக்கிறது. ஹார்வர்ட் ஆய்வு கூட இத பத்தி சொல்லுதுன்னு படிச்சேன். பதட்டத்தை உற்சாகமா மாத்தணும்னு நினைக்கும் போது உண்மையிலே நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்களாம்.
அதேதான், அந்த மனநிலை மாற்றம் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். ஆக மொத்தத்துல இந்த ஃபைவ் வினாடி விதி வந்து மேஜிக் இல்ல, இது செயலை ரொம்ப சுலபமாக்கிடாது.
ஆனா சாத்தியமாக்கும்.
கரெக்ட். அந்த முதல் அடி எடுத்து வைக்க விடாம தடுக்கிற மனத்தோட தந்திரங்களை, அந்த சில வினாடிகள்ல உருவாகிற சாக்கு போக்குகளை தவிர்க்க இது ஒரு கருவி. முக்கியமா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம நினைக்கிறதுக்கு நேர் மாறா இருக்கு. அதாவது செயல் செஞ்சாதான் உத்வேகம் வரும். உத்வேகம் வந்த பிறகு செயல் செய்யலான்னு காத்திருக்க கூடாது.
இது ரொம்ப முக்கியமான பாடம். அப்போ இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, ஒரு வேலையை செய்யணும்னா அதுக்கு சரியான ஃபீல் வரணும்னு காத்திருக்க தேவையில்ல. தயக்கத்தை ஒரு simple five four three two one countdown மூலமாவும் ஒரு சின்ன உடல் அசைவு மூலமாவும் உடனே உடைக்க முடியும். அடுத்த முறை நீங்க ஏதாவது செய்ய தயங்கும் போது இதை முயற்சி பண்ணி பாருங்க.
நிச்சயமா உங்க மூளையோட கவனத்தை மாற்றி செயலுக்கு முன்னால இருக்கிற அந்த மனத்தடைய குறைக்கிறது மூலமா இது வேலை செய்யுதுன்னா ஆதாரங்கள் தெளிவா காட்டுது. சரி, இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இதே மாதிரி உங்க அன்றாட வாழ்க்கையில தேவையில்லாத சில மனநிலைகள் இல்ல சில சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை மாத்தணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத உணர்வு பூர்வமா உடைக்கிறதுக்கு இது மாதிரி வேற என்ன சின்ன ஆனா விழிப்புணர்வுடன் செய்யக்கூடிய செயல்களை நீங்க பயன்படுத்தலாம். யோசிச்சு பாருங்க.